யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து பகுதி இரண்டு, சனி மகா பிரதோஷத்தை பற்றி. இந்த சனி மகா பிரதோஷத்தில் பகுதி இரண்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்காரர்கள் மற்ற பிரதோஷத்தோட இந்த பிரதோஷத்துக்கு வந்து பன்னெண்டு ராசிக்காரர்கள் தானம் செய்ய வேண்டியது. இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். இதில் வந்து மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன தானம் செய்யலாம் அப்படின்றத சொல்ல போகிறேன். இந்த தானங்கள்லாம் செஞ்சால் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க முன்ஜென்ம பாவங்கள், சனி பகவானின் த நவகிரகங்களின் தாக்கம்னு கூட சொல்லலாம். சனி பகவான் மட்டும் இல்லை, நவகிரகங்களின் தாக்கங்கள், நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட சில இன்னல்கள், தடைகள் எல்லாம் நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால யார் யார் என்னென்ன தானம் பண்ணணுன்றதை இப்போ ஒன்று ஒன்றா நான் சொல்லின்னு வரேன். மேஷ ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடை தானம் செய்யலாம். இந்த சனி பிரதோஷத்துக்கு வந்து மேஷ ராசிக்காரர்கள் வந்து குடை தானம் செய்யலாம். ரிஷப ராசி ரிஷப ராசி வந்து கருப்பு நிற வஸ்திரம் வந்து தானம் செய்யலாம். கருப்பு நிற வஸ்திரம்னா வேஷ்டி இல்லை ஷர்ட்ஸ் இந்த மாதிரி வந்து அதை தானம் செய்யலாம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து நல்லெண்ணெய் வந்து தானம் செய்யணும். மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து தானம் செஞ்சால் நல்லது. கடக ராசிக்காரர்கள் வந்து ஏழை எளியர்களுக்கு வந்து, அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு இந்த சனி மகா பிரதோஷத்தன்று அன்னதானம் செய்தால் அவ்வளவும் நல்லது. அதே போல் வந்து சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆடை அலங்கரணத்தில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது தேர்ச்சி பெற்றவங்க. அதனால் அந்த ஆடைகளை வந்து தானம் செய்யலாம். ஒரு புது வஸ்திரம் வந்து வாங்கி இல்லாதவங்களுக்கு வந்து வஸ்திரம் கொடுக்கலாம். வயசில் பெரியவங்கன்னா வேஷ்டி கொடுக்கலாம். வயசில் பெரியவங்களுக்கு தானம் பண்ணுறது தான் நல்லது. அந்த மாதிரி வயசில் பெரியவங்களுக்கு வந்து ஒரு வேஷ்டி, ஷர்ட்டு அந்த மாதிரி உங்களால் என்ன இது முடியுமோ அந்த தானங்கள் வந்து இந்த பிர பிரதோஷத்துக்கு செய்யலாம். கன்னி ராசிக்காரர்கள் கருப்பு போர்வையை தானமாக செய்ய வேண்டும். இந்த கருப்பு போர்வையை தானமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி வந்து எள் தானம் செய்யணும். எள்ளை வந்து தானமாக கொடுக்கணும் துலா ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இரும்பு பாத்திரங்கள், அப்புறமா இரும்பு பாத்திரங்களையும் நல்லெண்ணெய் சேர்த்து தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பு ஆடைகளை தானம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்கள், அதாவது இரும்பு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய், இரும்பு பாத்திரம் ப்ளஸ் நல்லெண்ணெய், கருப்பு ஆடை, இது மூணும் வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது விருச்சிக ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் கருப்பு குடை தானம் செய்யலாம். மேஷ ராசி வந்து குடை தானம் செய்யலாம், எந்த கலராக வேணா இருக்கலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் கருப்பு குடையை தானமாக கொடுக்க வேண்டும். மகர ராசிக்காரர்கள் வந்து கருப்பு உளுந்து தானம் கொடுக்கலாம்.
மகர ராசிக்காரங்க வந்து கருப்பு உளுந்தை வந்து தானமாக கொடுக்கணும். கும்ப ராசிக்காரர்கள் நல்லெண்ணெய் தானம் கொடுக்கணும். மிதுனமும் குங்குமம் குங்கம் கும்ப ராசிக்காரர்களும் நல்லெண்ணெயை வந்து தானமாக கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. மீன ராசிக்காரர்களை வந்து அந்த கவுனி அரிசியில் வெல்லம் பாசிப்பருப்பு கலந்து உலர வைத்து பசுவிற்கு தானமாக கொடுக்கவும். மீன ராசிக்காரங்கள் வந்து திரும்பவும் சொல்கிறேன், கவுனி அரிசியில் வெல்லம் பாசிப்பருப்பு கலந்து உலர வைத்து பசுவிற்கு தானமாக கொடுத்தால் நல்லது. அதே போல் சிவனுக்கு பிரதோஷ காலத்தில், அதுவும் இந்த சனி பிர பிரதோஷ காலத்தில் வந்து வில்வத்தால் மாலையும் நந்தி பகவானுக்கு அருகம்புல்லால் மாலையும் சரி நீங்கள் வந்து சாத்தின்னு வந்தீங்கன்னா உங்களோட சகல தடைகளும் நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டும். அதே போல் பிரதோஷ காலத்தில், அதாவது அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி கூட சுற்றுங்க. அபிஷேகம் ஆரம்பிச்சாச்சுன்னா அபிஷேகம் முடிஞ்ச பின்னே, பிரதோஷ அன்னைக்கு அபிஷேகம் முடிஞ்ச பின்னே சிவபெருமான மினிமம், அதாவது குறைந்தபட்சம் இருபத்தேழு முறையாவது சுற்றணும். அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை கூட சுற்றலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். உங்களோட பிரார்த்தனை என்னவோ அந்த பிரார்த்தனையை மனதில் எண்ணிக்கொண்டு அந்த சுற்றும் போது யார்கிட்டேயும் பேசாமல் எதுவும் பண்ணாமல் சுற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சகல சௌபாகியமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.